வணக்கம். மூப்பு வந்தாலே கவியோடு ஜெர்மனிலிருந்து Rajani Anton. மூப்பு வந்தாலே வாழ்க்கையின் நியதி, வாழ்வியல் தடம், வரலாற்றின் யதார்த்தம் மூப்பு. வாழ்க்கையின் நியதி, வாழ்வியல் தடம், வரலாற்றின் யதார்த்தம் மூப்பு. காலம் என்ற நதி கரை புரண்டோட கரை சேரும் படகுதான் மூப்பு. காலம் என்ற நதி கரை புரண்டோட கரை சேரும் படகுதான் மூப்பு. மழலை பருவம் நினைவில் மலர இளமை கனவுகள் கதை சொல்ல முதுமை பருவம் முணுமுணுப்போடு நகருமே. மழலை பருவம் நினைவில் மலர இளமை கனவுகள் கதை சொல்ல முதுமை பருவம் முணுமுணுப்போடு நகருமே. கண்களும் ஒளி மங்கிய தீபமாக கன்னங்களும் ஒட்டி குழிகளும் விழ. கண்களும் ஒளி மங்கிய தீபமாக கன்னங்களும் ஒட்டி குழிகளும் விழ. கைகளும் நடுங்க கால்களும் தடுமாற மூன்றாங்காலும் ஊன்றுகோலாகிட. கைகளும் நடுங்க கால்களும் தடுமாற மூன்றாம் காலும் ஊன்றுகோலாகிட. உடலும் பலத்தை இழக்க உழைத்து களைத்தவருக்கு மூப்பு என்பது ஓய்வு மேடையே. உடலும் பலத்தை இழக்க உழைத்து களைத்தவருக்கு மூப்பு என்பது ஓய்வு மேடையே. வாழ்ந்த வாழ்விற்கு சாட்சி வாழ்வின் வழியில் வந்த அனுபவ பாடம். வாழ்ந்த வாழ்விற்கு சாட்சி வாழ்வின் வழியில் வந்த அனுபவ பாடம். இளமையின் வேகத்தை கடந்து மண்டியிட்டுக் கொள்கிறது முதுமை. இளமையின் வேகத்தை கடந்து மண்டியிட்டுக் கொள்கிறது முதுமை. முதுமை என்பது யாவருக்கும் பொதுமை. புதுமையை கற்றுத்தரும் ஆசானே முதுமை. முதுமை என்பது யாவருக்கும் பொதுமை. புதுமையை கற்றுத்தரும் ஆசானே முதுமை. புதுமையை கற்றுத்தரும் ஆசானே முதுமை. நன்றி, வணக்கம்.